அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு சஹர் டு இஃப்தார் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அண்ணெல்லாம் இருக்கிறதுனால இன்றைக்கி சஹர் சாப்பாடும் இஃப்தார் சாப்பாடும் கொஞ்சம் ஸ்பெஷல் தான். நம்ம மட்டும் இருந்து சாப்பிட்றத விட எல்லோரும் இருந்து சாப்பிட்றது கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சஹர் சாப்பாட்டுக்கு என்ன சாப்பாடுன்னா மட்டன் பிரியாணி தான் செய்கிறேன். குக்கரில் செய்யலை, ஆனால் தம்மு போட்டது குக்கரில் விசில் குக்கர்லாம் செஞ்சேன். வெங்காயம் தக்காளிலாம் ஒரு சைடு வதக்கிட்டு மசாலா எல்லாம் எடுத்துட்டேன். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கிட்டு மிளகாய் தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நான் பிரியாணி வீடியோ நம்ம சேனலில் குக்கரில் செஞ்சதை வீடியோ போட்டிருக்கேன். மட்டன் பிரியாணி மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மட்டன் க்ளீன் பண்ணி ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். நிஜமாவே பீஸ் நல்லாவே இருந்துச்சு. மட்டன் பீஸ் நல்லா இருந்தால் தான் நான் பிரியாணி மட்டனில் செய்வேன். நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு. நல்ல மசாலாவும் அந்த மட்டன் பீஸில் ஏறாமல் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை எல்லாத்தையும் அந்த மட்டன் பீஸோடு ஒன்றோடு ஒன்று கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறம் லெமன் ஜூஸு தயிரை சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா விசிலில் விட்டுக்கலாம். ஏன்னா விசில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து மசாலாவில் இருக்கிற தண்ணியெல்லாம் மட்டனில் ஏறி இருக்கும். இன்னொரு சைடு மட்டன் வறுவலும் தக்காளி இனிப்பு பச்சடியும், இன்னொரு சைடு வந்து தம்மு போடுறதுக்கு ரைஸுக்கு தண்ணி வச்சுட்டேன். எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அழகாக தம்மு போட்டுட்டு நம்ம வறுத்து வச்ச ப்ரௌன் ஆனியனையும் மேலோரமாக அழகாக தூவிட்டு மல்லிக்கீரையும் அழகாக தூவிட்டு சூப்பரான மட்டன் தம் பிரியாணி செம்மையாக ரெடி ஆகிடும். அது தம்மில் கொஞ்ச நேரம் இருக்கிறதுக்குள்ளேயே நான் தஹஜத்தை தொழுதுட்டு கொஞ்ச நேரம் ஓதிட்டு அதுக்கப்புறம் சஹர் சாப்பிட வேண்டியதான். தொழுது முடிச்சதுக்கப்புறம் என்னென்ன சஹர் சாப்பாடுன்னு காட்டுறேன். ஆனியன் ரைத்தா, தக்காளி இனிப்பு பச்சடி, மட்டன் வறுவல், பாயில்டு எக்கு, சிக்கன் வந்து வறுவல் செய்யாமல் ஓவனில் தந்தூரி மாதிரி செஞ்சுருந்தேன். பிரியாணிக்கு எங்களுக்கு பிடிச்ச அப்பளம், சூப்பரான மட்டன் பிரியாணி பார்க்கறதுக்கு அப்படி அட்டகாசமாக இருக்குல்ல. எப்போதும் போல் எல்லாத்தையும் பிளேட்டில் அழகாக எடுத்து வச்சிடலாம். சுட சுட இருக்கிற மட்டன் பீஸோடு பிரியாணி எடுத்து அழகாக பிளேட்டில் வச்சுட்டு சிக்கன் வறுவலையும் ஒரு ஒரு பீஸாக எடுத்து அழகாக வச்சுட்டு மட்டன் வறுவலையும் வச்சுட்டு ஆனியன் ரைத்தாவையும் வச்சுட்டு தக்காளி இனிப்பு பச்சடியும் வச்சுட்டு பாயில்டு எக்கையும் வச்சுட்டு வெயிட் பண்ணாமல் சாப்பிட்லாம். பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்குமே நிஜமாக சூப்பராக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் என்ன சஹருக்கு சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு நியத்தை வச்சுட்டு படுத்தாச்சு. இன்ஷால்லா இஃப்தார் வீடியோ காட்டுறேன்.
இஃப்தார் ஸ்பெஷலுக்கு ஃபஸ்ட்டு கடல்பாசி ரெடி பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி அளவு கடல்பாசி, இரண்டரை கப்பு தண்ணி, அரை கப்பு சீனி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஒரு சைடு கடல்பாசி இருக்கட்டும். நான் கடல்பாசி எப்போதுமே வந்து நான் கட் பண்ணி சின்ன சின்னதாக வச்சுப்பேன். அப்போ தான் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்னொரு சைடு வந்து கருப்பு கொண்ட கடலை காலையிலேயே ஊற வச்சுருந்தேன். அதையும் வேக வைக்கிறதுக்கு அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சம் உப்பு சேர்த்து அதையும் வேக வச்சுக்கலாம். கடல்பாசி ரெடி ஆகிடுச்சு. அழகாக ஒரு டப்பாவில் வடிகட்டி ஊற்றிட்டு வாசனைக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் ரோஸ் எசன்ஸும் நன்னாரி எசன்ஸும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். வாசனையும் கலரும் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு நாலு மணி போல் நம்ம ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணால் நம்ம இஃப்தாருக்குள்ளே அது செட் ஆகிடும். ஏன்னா நம்ம ஆற வச்சு கூலிங்கான இடத்துல வச்சுருந்தோன்னா கரெக்டாக இருக்கும். சிக்கன் வெஜ் ரோல் சமோசா செய்ய போகிறோம். அதுக்கு சிக்கனை வேக வச்சு சாப்பரில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெஜிடேபிள் வந்து கோஸ், கேரட், ஆனியன் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கினதுக்கப்புறம் சிக்கனை சேர்த்துக்கலாம். இதில் மெழுகுத்தூள் மட்டும்தான் மசாலான்னு சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சாஸ் வந்து சில்லி சாஸும் டொமேட்டோ சாஸும் சேர்த்து நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்பவே பிடிச்ச மல்லிக்கீரையும் அழகாக மேலாரமாக தூவி விட்டுட்டா உள்ளே உள்ள ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்போதுமே சமோசா ஐட்டத்துக்கு மசாலா அதிகம் சேர்த்துக்காதீங்க. அப்போ தான் சமோசா சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மொசரலா சீஸ் சேர்த்துக்கிட்டேன். நான் சமோசா சீட் வந்து வீட்டிலே தான் ரெடி பண்ணியிருந்தேன். வீட்டில் ரெடி பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஏன்னா நோம்பு டயத்தில் கண்டிப்பாக தேவைப்படுங்கிறதுக்காக ஃப்ரீயாக இருக்கும்போது நோம்புலேயே தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நமக்கு தேவையான அளவை எடுத்து வச்சுட்டு நல்லா ஒரு தடவை சுற்றிட்டு இந்த சைடு இந்த சைடை நம்ம மடக்கி விட்டுட்டு இன்னொரு ரோல் சுற்றிட்டு நம்ம மைதா மாவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு அழகாக சுற்றிடலாம். சூப்பரான vegetable chicken cheese samosa roll ready ஆகிடுச்சு. எவ்வளோ பெரிய பேரில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் ரோல் சமோசா வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயில் அழகாக போட்டு எடுத்துட்டா சூப்பரான chicken veg roll samosa ready.
சிக்கன் வெஜ் ரோல் சமோசா சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. பேலன்ஸ் இருக்கிறதையும் எண்ணெயில் இதே மாதிரி அழகாக போட்டு எடுத்துடலாம். நோன்பு கஞ்சிக்கு கண்டிப்பாக சம்பால் இருக்கணும். இன்றைக்கி கருவிடை சம்பால் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மிக்சியில் அரைச்சி அதையே ரெடி பண்ணிடலாம். இன்னொரு சமோசாக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மே மாவு தூவி விட்டுட்டு ரவுண்டு ஷேப்பில் ஒரே மாவாக வளர்த்து டம்ளரில் தான் நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். மாவு நல்லா அகலமாக இதே மாதிரி வளர்த்துக்கலாம். மெலிசும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் வளர்த்துக்கோங்க. ஷார்ப்பான இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். மாவை இந்த மாதிரி எடுத்து திரும்ப ரவுண்டு பிடிச்சிட்டு வளர்த்துக்கலாம். வளர்த்துட்டு டம்ளர் வச்சுட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணி திரும்பவும் ச சமோசா ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரவுண்டில் மாவு அழகாக சூப்பராக வரும். நடுவில் தான் ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். நான் சிக்கன் வேக வச்சு சாப்பரில் கட் பண்ணி எடுத்துகிட்டு வெங்காயமும் சாப்பரில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மல்லிக்கீரை சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் உப்பு மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. நிஜமாகவே ஸ்டஃபிங் மசாலா வந்து சூப்பராக இருக்குது. நம்ம மசாலா எதுவுமே சேர்த்துக்காமே வேக வச்ச சிக்கனில் அட்டகாசமாக இருக்கும். நான் மைதா மாவும் தண்ணியும் கலந்து வச்சுருக்கேன். இந்த மாவு ஓரத்தில் நம்ம மடக்கிறதுக்காக சைடில் ஃபுல்லாக தடவிக்கலாம். தடவிட்டதுக்கப்புறம் நம்ம எப்படின்னு காட்டுறேன். மாவோட ரெண்டு ஓரத்தையும் ஃபஸ்ட்டு சென்டரில் ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இன்னொரு சைடு இதே மாதிரியே பொறுமையாக ஒட்டிக்கோங்க. இன்னொரு சைடும் இதே மாதிரியே ஒட்டிக்கோங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ குட்டியாக சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பெருசாக கூட செய்யலாம். எனக்கு ஆனால் குட்டி குட்டியாக இருக்கிறது தான் பார்க்கறதுக்கு பிடிச்சிருந்துச்சு. அதுக்காக தான் நான் குட்டி குட்டியாக செஞ்சுருந்தேன். கொஞ்சம் பெருசாக கூட செய்கிறேன். நான் ஃபுல் வீடியோவில் பெருசாக செஞ்சு உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஃபோக்கு எடுத்துக்கோங்க. ஃபோக்கில் இந்த மாவோட ஓரம் இருக்குல்ல, அந்த ஓரத்தில் இதே மாதிரியே அழகாக கொஞ்சம் கொஞ்சம் கேப்பை விட்டு ஃபோக்கை வச்சு இந்த மாதிரி டிசைனுக்காக அச்சு வச்சுக்கலாம். அச்சு வச்சுட்டு திரும்ப ஆப்போசிட் சைடு எடுத்து இந்த நடு சென்டரில் இந்த ஃபோக்குக்கும் இந்த சைடுக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்கும்ல, அந்த கேப்பில் இதே மாதிரி லைட்டாக அழுத்தி விடுங்க.
பார்க்குறதுக்கு நிஜமாக சூப்பராக இருக்கும். எவ்வளோ அழகாக குட்டியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கறதுக்கு எவ்வளோ செம்மையாக இருக்குல்ல. ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் வரும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ரெடியான சிக்கன் ஸ்டஃபிங் சமோசாவை எடுத்து சூடான எண்ணெயில் அழகாக போட்டுடலாம். இதை போட்டு எடுத்ததும் இஃப்தார் டைமும் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் ஸ்டஃபிங் எவ்வளோ அழகாக வெளியிலே வரல பாருங்கள். ஏன்னா நம்ம கரெக்டாக நம்ம சூப்பராக நம்ம அந்த மாவை வச்சு ஓரத்தில் நம்ம மாவு கேப் வராத அளவுக்கு செஞ்சதுனால கரெக்டாக இருக்குது. சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு அந்த கிறிஸ்பினஸோட. சூப்பராக சமோசா ரெடியாக இருக்குது பாருங்கள். ஸ்டஃபிங் வெளியில் வராமல் எண்ணெய் குடிக்காமல் பாக்கி இருக்கிற சமோசாவையும் எண்ணெயில் போட்டு அழகாக எடுத்துடலாம். இஃப்தாருக்கு டைம் ஆகிடுச்சுங்கிறதுனால டேபிளில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு என்னென்ன ஸ்பெஷல்னு காட்டுறேன். முருங்கைக்கீரை, அப்புறம் பேரிச்சம்பழம், சிக்கன் ஸ்டஃபிங் சமோசா, கருப்பு கொண்டக்கடலை, கருவிட சம்பால், சிக்கன் சமோசா, அப்புறம் இந்த சம்பால் வந்து சர்மிளா அக்கா வீட்டிலேருந்து வந்தது. கீரையும் அக்கா தான் கொடுத்து விட்டுருந்தாங்க. குட்டி வாட் சமோசா அண்ணா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கடல் பாசி, அப்புறம் ஓரஞ்ச் ஜூஸ், சாக்லேட், நோன்பு கஞ்சி. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையால் எல்லாரும் நல்லபடியாக நோன்பு திறந்துட்டு நல்லபடியாக நோன்பு வைப்போம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பார்த்ததற்கு நன்றி.